அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் புதன்கிழமை பன்னிரெண்டாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, சாதாரணமானது அல்ல. சாதாரணமானது அல்லன்னா அசாதாரணம். அ சா த ர ந இம் அசாதாரணம். இரண்டு, மேலிருந்து கீழ். தமிழ் திரைப்படங்களுக்கும் பாடிய வடமாநில பாடகி டேஸ் சர்கம். சாதனா சர்கம். சா இருக்கு, சாத சாதனா சாதனா. ஏழு, இடமிருந்து வலம். சலீம் டேஷ் காதல் கதை வெகு பிரபலம். சலீம் அனார்கலி. அ நா இர் கலி அனார்கலி. மூன்று, மேலிருந்து கீழ். எழுத்தாளர் சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். ரா இருக்கு, இங் க ரா ஜ இன் ரங்கராஜன். ஏழு, மேலிருந்து கீழ். வண்டிச் சக்கரம் இதை மையமாக கொண்டு சுழல்கிறது. இதை மையமாக அச்சு. ஆ இருக்கு, இச்சு அச்சு அச்சு வச்சு தான் சுழலும். பதினொன்று, இடமிருந்து வலம். உண்மையாகவே உண்மையாகவே நிஜமாகவே நீ ஜ மாகவே நிஜமாகவே. ஒன்பது, மேலிருந்து கீழ். துரோணரை மானசீகமாக துரோணரை மானசீக குருவாக கொண்டவன் ஏகலைவன். ஏக லை வ இன் ஏகலைவன். பனிரெண்டு, மேலிருந்து கீழ். வீட்டில் வேண்டாத பொருட்களை போட்டு வைக்க பயன்படும் உயரத்தில் உள்ள பகுதி பரண். ப ர இன் பரண். பதினெட்டு என்னது? காலஞ் இடமிருந்து வலம். பதினெட்டு, காலஞ்சென்ற புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் கண்ணதாசன். க இன் ந தாச க இன் ந தா ச இன் கண்ணதாசன். பத்தொம்போது, மேலிருந்து கீழ். நூறு. நூறுக்கு இன்னொரு பெயர் சதம். ச இருக்கு, த இம் சதம். இருபத்தி ரெண்டு, இடமிருந்து வலம்.
மதம் கொண்ட யானையை அடக்க உதவும். அங்குசம். அ இங் கு ச இம் அங்குசம். பதினான்கு. இடமிருந்து வலம். ஒரு பிரபல முன்னாள் ஹிந்தி பின்னணி பாடகர் முகமது டேஷ். முகமது ரபி. ராயிற்கு பி தான் போடணுங்க. அப்போது பதினைந்து. மேலிருந்து கீழ். மோதல். பிணக்கு. பி ந இக்கு பிணக்கு. நான்கு. இடமிருந்து வலம். இந்த ஆறு கேரள மாநிலத்தில் துவங்கி பின் காவிரியில் கலக்கிறது. எந்த ஆறு? கபினி ஆறு. க பி நி கபினி ஆறு. ஆறு. இடமிருந்து வலம். ஆண் சிங்கத்துக்கு அழகு தருவது அதனுடைய பிடரி. பி ட ரி பிடரி. நான்கு. மேலிருந்து கீழ். ஆந்திராவில் ராயலசீமா பகுதியில் உள்ள ஒரு பிரபல நகரம் கடப்பா. க ட இருக்கு இப் பா கடப்பா. எட்டு. மேலிருந்து கீழ். மணிமேகலையை எழுதியவர் சீத்தலை டேஷ். மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். சா இத்த நாயர் சாத்தனார். பத்து. இடமிருந்து வலம். திருமண ஊர்வலத்தை வட மாநிலத்தில் இப்படி அழைப்பர். பால் ஆரம்பித்து இத்துல முடிகிறது. நம்ம நடுவில் ரா மட்டும்தான் பண்ணணும். பாராத்து. பா ரா இத்து பாராத்து. பதினாறு. இடமிருந்து வலம். கண்ணபிரானின் தந்தை வசுதேவர். வ இருக்கு சு தி வ இர் வசுதேவர். பதிமூணு. மேலிருந்து கீழ். ஒரு பிரபல தமிழ் திகில் திரைப்படம் டேஷ் கண்கள். தமிழ் திகில் திரைப்படம் அதே கண்கள். ஆ தே தேவை இருக்குது. ஓகே. அப்புறம் பதினேழு. மேலிருந்து கீழ். தமிழ் திரைப்படங்களில் நகைச்சுவையில் மிக உயரம் தொட்டவர்களில் ஒருவர். வாயிற்கு டி வடிவேலு. வடி வே லு. பதினொன்று இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். மரத்தின் அடிப்படை. மரத்தின் அடிப்படை வேறு. வே இரு வே இருக்கு இரு மட்டும்தான் போடணும். இருபது. மேலிருந்து கீழ். பிராவிடன்ட் ஃபண்ட் என்பதை டேஷ் நல நிதி எனலாம். சேம சேம நல நிதி. சேம சே தான் போடணும். சே ம. அப்புறம் இருபத்தி மூணு. இடமிருந்து வலம். மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களை பேச்சு வழக்கில் இப்படி குறிப்பிடுவதுண்டு.
மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர் பேச்சு வழக்கில் மல்லு. மா இருக்கு, இல்லு தான் போடணும், லு மல்லு. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடம் இருந்து வலம். இது எனது காலஞ்சென்ற புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் கண்ணதாசன். எழுதிட்டோமே, ம் எழுதிட்டோம். இதுவும் இப்போ தான் எழுதணும். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் வாரிசுகளுக்கு, இது எழுதலையே, வாரிசுகளுக்கு வன் மேலிருந்து கீழ் ஐந்து வாரிசுகளுக்கு சொத்துக்களை டேஸ் இத்து கொடுப்பர். டேஸ் இத்து கொடுப்பர். இங்கே ஆன்சர் வந்துருச்சு. பிரித்து, பீரி இத்து, பிரித்து கொடுப்பர். அப்புறம் துரோணரை மானசீகமாக குருவாக கொண்டவர் ஏகலைவன். ஏகலைவன் எழுதிட்டோம். மோதல் பிணக்கு எழுதியிருக்கோம். எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.